உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில் உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன். லேசா சார் வைங்கம்மா பாப்போம். விடியும் பொழுது பாடுற மைக்கு பேச குறைச்சிருங்க. எந்தன் வளையல் குலுங்கியது, கொலுசு நழுவியது, வெட்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசையை எதிர்பார்த்து தவிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில் உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன் விடியும் பொழுது. என் மழையில் குலுங்கியது, கொலுசை நழுவியது, வெட்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசை எதிர்பார்த்து தவிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். சின்ன குயிலே உனை உனை நலம் கேட்குதா, நெஞ்சில் பரவும் அலை அலை உனை ஈரமாக்கிறதா. மெல்ல நகரும் பகல் பகல் யுகம் மாறுதா, மூச்சு விட்டதால் தலையணை அது தீயில் வேகுதா. நெஞ்சம் எதிலும் ஒட்டாமல் கண்ணில் கனவும் வற்றாமல் தினமும் தினமும் உருகும் மனது ஏன் இந்த நிலைமை புரியவில்லை. இந்த பரவசம் உனக்குள்ளும் இருக்கிறதா? அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவு.
காலை வெயிலே பனி துளி இவள் அல்லவா, என்னை கொடுத்து இனி இனி உன் தாகம் தீர்க்கவா, துள்ளும் நதி நீருமையதில் இவள் அல்லவா, இருவருக்கும் இடைவெளி இனி இல்லை அல்லவா. நிலவை வேகம் முன்னாலே வருவாய் எந்தன் முன்னாலே, அழகும் உயிரும் உனக்கே சொந்தம் ஏராள ஆசை நெஞ்சில் உண்டு அதை எழுதிட நாணங்கள் தடுக்கிறதே. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் என் கனவு, உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுது. என் மலையில் குலுங்கியது கொலுசு நழுவியது வெக்கத்தில் கண்ணங்கள் கூசியது, மனம் காலடி ஓசை எதிர்பார்த்து தவிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில், உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன் விடியும் பொழுது. நன்றி சகோதரரே, நன்றி அப்பா. இப்படியெல்லாம் நான் மட்டும் காத்துட்டு நல்லா இருக்குமா? யாரோ அழைப்பதாக தெரிகிறது. யார் என்று அறிந்து கொள்வதற்கு முன்பதாக தோழி பிள்ளையை பார்த்து என்ன விஷயம் கேட்டுட்டு நாங்கெல்லாம் எங்கே போலான்னு முடிவு பண்ணலாம்.
எங்க?
அண்ணே அருணண்ணே, நாங்கெல்லாம் எங்கேயாவது போலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஆ ரொம்ப வெக்கையா இருக்கு.
அதனால
ஊட்டி கொடைக்கானல்.
நான் சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீங்க சொல்றீங்களா என்ன காரணமா இருக்கும்?
அவன் அண்ணன் தானே
உண்மையா தெரிஞ்ச நாள்ல இருந்து அண்ணே எனக்கு எனக்கு என்ன பதினாலு வயசு ஆ பதி பதினாலு வயசுல இருந்து உங்களை எனக்கு தெரியும்.
இருக்குல்ல? நீ மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு தெரியும்.
இன்ன வரைக்கும் அண்ணன்ற வார்த்தைக்கு மறுவார்த்தை நான் சொல்லியிருக்கேனா?
நான் இதுவரை தங்கச்சிங்கிற மறுப்பு நான் எதை பேசியிருக்கேனே?
திருப்பி திருப்பி பேசுனா தலை வெடிச்சிருமே. இப்படியே பேசி பேச பாதி முடி கொட்டி போச்சு.
சரி சரி, இருமா இருமா, கொடுக்க வந்தது வாங்கிக்க, கொடுக்க வரதை வாங்கிக்கம்மா, வாங்கிக்கம்மா.
பேச்ச குறைங்க முதல்ல, அதான் அழகு. சொல்லுங்க. ஆ
தேனூர் கிராமத்தை சேர்ந்த வெற்றிவேல் அவர்கள் வள்ளி நாய நடிக்கும் அவர்களுக்கு நூறு அன்பளிப்பு அளித்துள்ளார்.
அடுத்தபடியாக மிருதங்கம் வாசிக்கும் சிவஞானம் அவர்களுக்கு எஸ் மரிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சீனிவாசன் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பை அளித்துள்ளார்.
நன்றி. பலே.
அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கும் அன்பு இதயங்களுக்கு எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
வந்திருக்காரா அண்ணே?
மறிக்கொழுந்து கிராமம்.
அண்ணனுக்கு நன்றி, நன்றி இருந்த வணக்கம்.
அத்தாடி எப்படி அது உங்ககிட்ட திரும்பிக்கிட்டு. சரி, இப்ப அண்ணன் தங்கச்சிக்குள்ள எந்த பிரச்சனையும் வேணாம். நாங்க ஒன்னா போகலாம் சொன்னோமே, ஊட்டி கொடைக்கானல் போனா தான் குளிர்ச்சியா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
அப்புறம் என்ன?
கிடையாதுண்ணே.
எதுவுமே
நாங்க போகலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிற இடம் ரொம்ப குளிர்ச்சியான இடம்.
ஓ
அங்க மட்டும் போயிட்டா வரணும் திருப்பிங்கிற எண்ணமே இருக்காது.
ஆ ஓ
அப்பேற்பட்ட இடத்துக்கு தான் எங்க அப்பா எங்களை போக சொல்ல போறாரு.
அதெல்லாம் நாங்கள் பூஞ்சோலைக்கு போயிடுறோம்.
நாங்க காட்டுக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
அடே அப்பா,
காட்டுக்கு போறோம். ஓ, நீங்க பூஞ்சோலைக்கு போக முடிவு பண்ணிட்டீங்களா?
குருவி அந்த பூச்சோட சொன்னீங்க,
பேசாம இரு இரு விடியட்டும்டா.
ஏதோ ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரூம் கட்டி வச்சிருக்க.
உங்களுக்கு தெரியாது சொல்றேன்.
சரி, நான் அந்த காரணத்தை நான் விடியறதுக்குள்ள நானாவை கண்டுபிடிக்கிறேன். உங்க தங்கச்சி கண்டுபிடிக்காம இருப்பேனா? அதனால மனசுக்குள்ள ஒரு கற்பனை இருக்கு. அந்த கற்பனையை பழமையா சொல்லுவோமா, புதுமையா சொல்லுவோமா, நடுத்தரமா சொல்லுவோமா?
நடத்துறோம்.
நடுத்தரத்திலே சொல்லுவோமா?
இல்லை நீங்க பழைய கீதம் கேந்துங்களா பாப்பா, ரொம்ப நாளாச்சு பழைய பாட்டு
என்னம்மா வருவோமா?
தெரியலையே. பாடுங்க தெரியுமில்ல?
நீங்க சொல்லுவீங்களா?
தெரியுமில்லடா.
ஆ, நீங்க சொல்லுவீங்களா?
பார்ப்போம், அது ஞாபகம் இல்லை. பாடும் ஞாபகம் வரும்.
என்னம்மா?
ராசா.
ம்.
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவு பாடும் தொடர்கதைதான், இந்த நேசம் வளர்ப்பிறைதான். முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே. காத்து ஆசைப்பட்டேன், அதை பார்த்து சொல்லி புட்டேன். நீயும் போவ நானும் போவ நாலு வகைக்கும் தம்பி அட்டை போல ஒட்டி இருப்பேன். இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. காத்தி வந்தி மாடு ஒத்தையில வாடும் போது உவை போல குத்தி அடைப்பேன். ஆறேழு நாளாச்சு வெளி ஓடி அடியாத்தாடி அம்மாடி உனை தேடி நீதானே மானே என் இளங்கோடி உனை நீங்காது என்றும் என் உயிர் நாடி நித்தம் தவித்தே நீ வரும் வரைக்கும் முத்து நகையே முழு நிலவே முத்து விளக்கே. மாடு பின்னானதா கெண்ட மீனு கண்ணானதா பூ முடிச்சு பொட்டு வச்சு புன்னகையும் தேன் தெளிச்சு பக்கம் போது சொர்க்கம் வருதா. இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. அவனியும் பறந்து அவனையும் போட்டுக்கிட்டு சின்ன பொண்ணு ஆசையிடுதா. ஆவாரம் பூவாட விடுவேனா, ஒரு அச்சாரம் வைக்காமல் இருப்பேனா. தேனாரும் பாலாரும் கலந்தாச்சு, இன்பம் நாளாக நாளாக வளர்ந்தாச்சு. எந்த படத்தா நீ துணை வரத்தான் முத்து நகை முழு நிலவே முத்து விளக்கே கோடி மலரே கண்ணி ரெண்டு மயங்கிட கன்னி மயில் உறங்கி நான் தான் காத்திருப்பேன். உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
முத்து நகையே முழு நிலவே முத்து விளக்கே கொடி மலரே. நன்றி அப்ப, நன்றி. சரி, தோழி பிள்ளைய பார்த்தாங்களா ஒன்னா போகலாம். அதுக்குள்ள ஒரு கற்பனை வந்துருச்சண்ணா.
மறுபடியுமா?
மனுஷனா பிறந்து எதையாவது கொண்டு போக போறோமா?
ஆ இல்ல,
பணம் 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 ஏன் இப்படி அலைகிறீங்க?
உன்னை கட்டி கொடுக்கணுமே, காசு இல்லாம எப்படி கட்டி கொடுக்கறது?
சாகும் போது எல்லாம் நம்மளா கொண்டு போக போறோம் அப்படின்னு
பரவாயில்லையே. இல்லை, நீ உன்னை கட்டி கொடுக்க போறோம், அவன் ஒண்ணுமே இல்லாம போயிடுவானா?
கவலையப்படாதீங்க.
ஆ
என்னைய கல்யாணம் பண்ணிக்க வர மாப்பிள்ளை எந்த சொத்து சுகமும் நகை நட்டு கேட்க மாட்டாரு.
ஆ
அப்பேற்பட்ட ஆம்பளை.
ஆ சரி, அப்பனா சந்தோஷம்தான்.
நீங்க சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க. அம்மன் சொல்லி வாங்க மாட்டாப்ல.
ஆ
ம், வரதட்சணையே கேட்க மாட்டாப்ல. அப்படி எல்லாம் ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா எந்த பொம்பளையாவது எகுத்து பேசுவோமா?
அதை சொல்லு.
போகும்போதே முட்டையும் கொண்டுட்டு போனா வாய் பேசத்தான் செய்வா.
அதான்.
வரும்போது எங்க அப்பா வீட்டுல சும்மா வந்தோம்னு கேட்கத்தான் செய்வா. என்ன பண்ண சொல்றீங்க?
ம்
ஆனா அந்த மாப்பிள்ளை அப்படியெல்லாம் இல்லைனே. கட்டுன துணியோட நீங்க அனுப்பி வைங்க, ஏன் பொண்டாட்டிய நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவார்.
சொல்.
அப்பேற்பட்ட மாப்பிள்ளை அவர்.
ஆ எங்க பாப்பா
ம், ஆம்பளைன்னா அவர் தான் ஆம்பளை. ஏமா மத்தவங்களும் ஆம்பளை இல்லையா அப்படி கேட்கறீங்களே, நியாயமான உங்களுக்கு தோணலாம்.
இத
என்னங்கண்ணே?
நானும் கூட பிறந்தா நாங்க நாலு ஏழு பேர் இருக்கேன்.
ஆ
அவரை மட்டும் ஆம்பளை, அப்புறம் நாங்கெல்லாம் எப்படி பையன்?
பாத்தீங்களா, இந்த வருத்தம் யாருக்குமே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆம்பளை அப்படின்னா அவர் மட்டும்தான் எப்படி ஆம்பளை, இப்ப இருக்கிறவங்கள ஆம்பளை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
கேட்கலாம் நினைச்சேன், அப்ப கேட்டான்.
கேள்விக்குறி போட்டீங்கல்ல.
நீங்க ஏதோ சிந்தனையில இருக்கீங்கன்றது மட்டும் தெரியுது.
இல்ல, ஒரே சிந்தனை தான்.
வளர்ச்சி ஓவரா வருதே, நான் சிந்தனை வளர்ச்சி இருக்கட்டும். ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, இப்ப எல்லாருமே இப்ப நமக்கு அப்பாவும் இருக்காங்க அம்மாவும் இருக்காங்க, அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ ஆமா இருக்காங்க.
ஆனா அவருக்கு அப்பாவும் இருக்காங்க அம்மாவும் இருக்காங்க. ஆனா அப்பாவுக்கு மட்டும் பிறந்தவர். ஆம்பளைக்கே பிறந்தவன் ஆம்பளை தானே.
ஆமா. ஓ
அப்ப அப்பாவுக்கு அம்மாவுக்கு பிறந்த நம்மளாம் அவங்க யோசிக்கட்டும், நம்ம யோசிக்க வேண்டாம். அவங்க யோசிச்சு யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்றாங்களான்னு பார்ப்போம். அதனால அது அப்படியே இருக்கட்டும், நீங்க எதுவும் யோசிக்காதீங்க. பொத்தி வச்ச ஆசையெல்லாம் பத்திரமாயிருக்குதையா, மறுபடியும் பிறந்து வந்து உன் கூட வாழும் ஐயா. பட்டாசு தேசத்தில பாசமுள்ள சாமி நீதான், கலங்காம நீ இருக்க கடைசி வர துணை இருந்தே. இரவோடும் பகலோடும் உன்னிழலா நான் இருந்தேன். ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேத்து வர எனக்கில்லையே ஆசை வெத முளைக்கலையே. கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே புலியும் தேன்மலை. கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே ஒளியும் தேன்மலை. உன்னை நிலைத்திருந்தால் அம்மம்மா நெஞ்சமே துள்ளி குதித்ததுதான் எங்கெங்கோ செல்லுமே. ஒளி வீசும் மணி வீசும் அது யாரோ நீ. கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே ஒளியும் தேன்மலை. செம்பருத்தி பூவ போல சேகமான வாய்மொழி எல்லாம் கொஞ்சம் கோடை கூட ஆகிடாத மார்கழி. செம்பருத்தி பூவ போல சேகமான வாய்மொழி எல்லாம் கொஞ்சம் கோடை கூட ஆகிடாத மார்கழி. பாலிலாவும் கையிலே வராக்கி போகுதே வானவில்லி சூடிட மேலாடையாகுதே. கண்ணம்மா கண்ணம்மா என்னம்மா உள்ளம் உன்னை என்னிடமா. கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலையே என்னுள்ளே என்னுள்ளே ஒளியும் தேர்மலை. உன்னுடைய கோலம் காண கோயில் நீங்கும் சாமி அண்ணலந்த பாதம் காண சோழையாகும் பூமியே. உன்னுடைய கோலம் காண கோயில் நீங்கும் சாமி மண்ணலந்த பாதம் காண சோழையாகும் பூமியே. பாரதி உன் சாயலை பாட்டாக மாற்றுவார் தேவதை நீதான் என வாயார போற்றுவார். கண்ணம்மா கண்ணம்மா நிலமா வெட்கம் வெட்டி தள்ளுதம்மா. கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலே என்னுள்ளே என்னுள்ளே ஒளியும் தேன்மலை, உன்னை நினைத்திருந்தால் அம்மா நெஞ்சிலே துள்ளி குதிப்பதுதான் எங்கெங்கும் செல்லுமே. ஒளி வீசும் மணி தீபம் அது யாரோ கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை, என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை.